வாங்க, எல்லாருக்கும் welcome.
வணக்கம்க்கா.
வணக்கம் வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். சிந்தித்து பேசி, சபையறிந்து பேசி.
அக்கா, இங்க வந்திருக்கிறது வந்து
இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
நான் ரொம்ப மன உளைச்சல்ல வந்திருக்கேன். நான்
அடேங்க அப்பா.
இப்ப 4 நாளா வைரலா வந்து
வயித்து வலிங்க. வகுத்து வலியா? எவ்வளவு நாளா வலிக்குது?
எனக்கு அது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு.
உங்க வீடியோஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு ஏன் சொல்றாங்க?
How do I tell you?
இவங்களுக்கு வந்து அவ்வளவா தெரியாது. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா,
சொல்லுங்க மாமா குட்டி, சொல்லுங்க மாமா குட்டி, சொல்லுங்க மாமா குட்டி.
எதுக்கு இப்படி கல்யாண கண்டென்ட் புதுசு புதுசா போடுற?
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா. கூட எத்தனை பேர் வராங்கன்னு கேளுங்க.
கலாச்சாரத்தை கெடுக்குது. அதுக்குரிய வீடியோ என்கிட்ட இருக்கு. வீடு யாரோட வீடு? கண்டார ஒளி கார்த்தின்னு ஒரு பையன் இருக்கு.
போலீஸ் ஸ்டேஷன்ல பைத்தியக்கார.
கண்டாரவழி கார்த்தியே வந்தா விளக்கமாறு பிஞ்சு.
திவ்யா கள்ளச்சி காசு கொடுத்தா என்னை திடீர்னு நல்லவன்பா கெட்டவன்பா? காசு கொடுத்தா 1000 தாலி கட்டிக்குவேன்னு சொல்லி அவ வீடியோ பண்ற. எனக்கும் யாருக்குமே எங்களுக்கு பழக்கம் கிடையாது.
I love you.
I love you. I love you. I love you. பதறி போய் பாக்குறோம், கூப்பிடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
சார்,
இந்த பொண்ணை உன் பாதுகாப்புல வச்சுக்க.
Okay sir.
யாரோ ஒருத்தர் ஒண்ணுக்கு போய்கிட்டு இருக்காரு.
ஒண்ணுக்கு போய்கிட்டு இருக்கேன் சார். நிப்பாட்டா தனியா தெரியுமா இல்லையா?
நீ என்ன பெரிய அரசியல்வாதியா? கவனமா கேளுங்க, இத ஃபுல்லாவே நானே சொல்றேன்.
சொல்லு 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 சொல்லு.
கார்த்தியோட வீடு. அப்ப திவ்யா அங்க இருந்தா.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சாதனா வீடியோ, ஏ வீடியோ சொல்லுங்க. நீங்க எல்லாம் படிச்சவங்க தான். எப்படி நீ பார்த்த?
அவங்க குளிச்சிட்டு இருந்தாங்க, நான் முழுசா பாத்துட்டே.
பார்த்தோன்னா நீ கொண்டு போய் காவல்துறை கிட்ட எல்லாம் கொடுத்துருக்கணும்.
ஒண்ணும் காணோம், ஒண்ணும் தெரியல. ஆப்பு கண்ணுக்கு தெரியாதடியோ.
எனக்கு தானே தெரியும், இவளுக்கு எப்படி தெரியும்? நியூடு வீடியோ இருக்கா? ஏன் நியூடு வீடியோ இருக்கா?
ஏற்கனவே 4 பேர் எரும மாதிரி நிக்கிறாங்க.
ஏன் வீடியோ எதுக்கு உனக்கு அனுப்பணும், ஒரு ஆம்பளைக்கு அனுப்புறேன்னு சொல்லு. ஏன் நியூடு வீடியோ இருக்கா?
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
இது அதிகாரிகள் அதிகாரப்பூர்வமா சொன்னாங்களா?
ஏய் நீயா
சொல்லியா? சொன்னா நீ எல்லாம் தேஞ்சு போயிடுவியா?
எப்ப பார்த்தாலும் உங்க நியூஸ் தப்பாராவே வருது.
ரொம்ப ரொம்ப அடி வாங்கியிருக்கே.
போ உள்ள.
இவ பிள்ளைங்களோட வாழ்க்கை என்ன ஆகும்?
நீங்க ரெண்டு பேரும் என்ன மன்னிச்சு தயவு செய்து ஏத்துக்காங்க அப்படின்னு மட்டும் சொல்லுவேன் நினைக்காதீங்க.
அந்த குழந்தைங்களோட வாழ்க்கை என்ன ஆகும் சொல்லுங்க.
உங்களுக்கு தெரியுமான்னு முதல்ல சொல்லுங்க.
அதாவது இவங்க தாயார பேசுனது.
6 மாசம் குண்டாஸ்ல இருந்திருக்கு.
இதான் எங்களுக்கு தெரியுமே, நீ வேற ஏதாவது சொல்லு.
எப்படி செஞ்ச? மேல செஞ்சியா கீழே செஞ்சியா?
பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. அந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
என் மேல அவதூறு பரப்பிட்டாங்க.
10 வருஷமா இந்த ஆபீஸ்ல உழைச்சதுக்கு ஃபைனலா எனக்கு ஒரு ப்ராஜெக்ட் கிடைச்சிருச்சு.
அவங்க சொல்லட்டும்.
நீ பாடு.
வாயிலே குத்தூனா குருமா உனக்கு வாந்தி பேதிதான் வருமா.
அந்த அம்மா முழுக்க முழுக்க லெஸ்பியன். 2 நாள் அந்த அம்மா கூட இருந்திருக்கேன்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு
ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்து என்னை என்னென்ன பண்ணுச்சுங்கிறது.
மாடு கழனி தண்ணியை குடிக்கிற மாதிரி குடிக்கிறாங்களே ஐயா. ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே.
உங்களுக்கு எல்லாம் வெக்கமாவே இல்ல.
ஏன் வெக்க பண்ண? வெக்கம், மானம், சூடு, சொரணை எல்லாம் பேங்க்ல பிக்சர் டெபாசிட்ல போட்டு வச்சிருக்காங்க.
நீ கோஆபரேட் பண்ணலன்னு இப்படி பண்றாங்களா?
ஹலோ ஹலோ, மரத்தை எடுத்தாச்சு. இது வெறும் வாழை மரம்.
என்னை நிர்வாணமா வீடியோ எடுத்தா
ஐயோ, யாரோ என்ன போட்டோ எடுத்துட்டா. யாரது?
தப்பான இதுக்கு போக கூடாதுங்கறனால அவர் கூட இருக்கறனால சப்போர்ட்டுக்கு.
இவனுங்க முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுங்க மாதிரி தெரியலையடா.
ஊராளுங்க நம்புறங்க, நாசமா போங்க.
அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, நீங்க வேலைக்கா வந்திருக்கீங்க.
தப்பான படத்தை எல்லாருக்கும் பரவுறது எவ்வளவு பெரிய அஃபென்ஸ்.
எடுத்தது அப்படியே சேனல்ல போடுவேன், இன்டர்நெட்ல போடுவேன், இங்க இருக்கிற டிவில கனெக்ட் பண்ணுவேன்.
ஏகப்பட்ட வீடியோவை ஏகப்பட்ட பேருக்கு அனுப்பி இருக்கு.
கல்யாண மண்டபமே உன்னை பார்த்து காரி தொப்பும்.
சம்பந்தம் இல்லாத ஆளை சம்பந்தப்படுத்துறாங்க.
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
கண்டார் ஒளி கார்த்திங்கிறவன்.
என்னென்ன பேர் வைக்க சொன்ன?
நல்ல வலுவான பேரை கேட்டாங்க.
கண்டார் ஒளி கார்த்திங்கிறவன்.
ஏரியா.
ஆமா,
அதான் வந்துட்டேன்ல, பாத்துட்டு நீ பாட்டுக்கு ஒதுக்கி போற.
இந்த காசு 1000 ரூபாய் 2000 ரூபாய்.
பாத்தியா? முதல்ல ரூபாய் கொடுங்க.
கண்டார் ஒளி கார்த்திங்கிறவன் தான், அவன் தான் தவளை வாயன்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஐயோ காப்பாத்துங்க, ஐயோ காப்பாத்துங்க.
சிச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
சொல்ல வர்றதை நீங்க கேளுங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.